போன் ஆன் பண்ணி வடிவா இருக்கும். பொறுங்க பொறுங்க. ஏ ஒன்றாடா ஒரு ஓகே பொறு பொறு நான் கேள்வி காணைகளை தொட்டுக்கிறேன்.
அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணி அஞ்சு பேரும் பிரதேச சபை மெம்பர்ஸாம். ஏற்கனவே கோர்ட்டால் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கிறோம். அதே அந்த ரோட்டுக்கு அங்கால வரையிலாண்டு கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காமன்னு சொல்கிறாங்க. ஸோ நீதிமன்றத்தின் ஆர்டரை அவமதிச்சா கண்டம் ஆஃப் கோர்ட், அப்படியா? கண்டம் ஆஃப் கோர்ட் என்றால் வருஷ கணக்காக உள்ளுக்குள்ளே போக வேண்டி வரும். அப்போ நீதிமன்ற அந்த இது அவங்க எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னா நாங்கள் நீதிமன்றத்தில் போய் திருப்பி ஒரு அப்பீல் ஒன்றை போட்டு மோஷன் ஒன்றை போட்டிருக்கலாம். அப்படியா அவசியம் மோஷன் ஒன்றை போட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கலாம். அதுவும் இல்லை. உண்டு. நான் கேட்டு நான் போலீஸார்கிட்ட பொதுமக்கள் யாராவது அரெஸ்ட் பண்ணியிருப்பீங்களாண்டு ஒரு பொதுமக்களும் அரெஸ்ட் பண்ணப்படையில. எல்லாமே அரசியல்வாதிகள் தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கணும். ரெண்டாவது இப்போ அவர் இல்லை, அஸ்கிரிய அஸ்கிரியில் இவர் எங்கண்ட இந்த புத்த விகாரையினுடைய புத்த பௌத்த பிக்கு இன்றைக்கு கொழும்பு போயிருக்கார். அவருக்கு மேலதிக பதவி கொடுக்கப்படுதுன்னு சொல்லி மீடியாவில் நீங்கள் எல்லாம் போட்டுக்கிறீங்க, ஆனால் அது வளமையாகவே கொடுக்கறது தானாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர் இருந்தால் அவரோட வந்து கதைச்சு அவர்கிட்ட கால் பண்ணி இந்த அஞ்சு பேர்ட்ட வழக்கையும் எடுப்போம்னு தான் நான் பார்த்தேன். ஆனால் நான் அதுக்கு இவ விரும்ப மாட்டேன். நம்ம இவ பொலிட்டிஷியன் தானே, இவ நான் கதைக்கிறேன். அவ நான் ஜெயிலுக்குள்ளே போய் ஒரு நாலு நாளைக்கு இருந்துட்டு வந்தால் தான் தெரியும். என்ன என்ன நான் அதான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் கஷ்டப்பட்டு போய் அங்கே அஸ்கிரிய பீடத்துலையும் கதைச்சு, மகாநாயக்க பீடத்துலையும் கதைச்சு, மல்வத்து மகாநாயகத்தையும் கதைச்சு, ஜனாதிபதியை கூப்பிட்டு இந்த விடயம் தொடர்பாக கதைச்சு முடிக்கிறேன்னு சொன்ன பிறகு கூட இன்றைக்கு வந்து இதில் போராட்டங்களை செய்து இதில் ரோட்டை பிளாக் பண்ணி, என்னை பொறுத்த வரைக்கும் ரோட்டை பிளாக் பண்ணினது நூறு வீதம் பிழை. அது கோர்ட் ஆர்டர் தந்திருந்த தந்தா பிறகு பிளாக் பண்ணது என்ன பெரிய பிரச்சனை. இப்போ எங்கள்ட நல்லூருக்கு முன்னால் இருநூற்றம்பது சிங்களவர் வந்து நல்லூருக்கு போகிறத தடுத்து போராட்டம் செய்தால் நீங்கள் என்ன செய்வீங்க என்றால் என்னுடைய கேள்வி. நான் நினைக்கிறேன், நான் அது பொதுமக்கள் இருந்தால் கெஞ்சி கூத்தாடி எடுத்து விடுவோம்னு தான் பார்த்தேன். நான் பொதுமக்கள் ஒருத்தரும் அரெஸ்ட் பண்ணப்படையில. ஸோ நான் போகிறேன். இன்றைக்கு ஸ்ரீதரன் எம்பியும் வந்து நின்றவர் வந்து நான் கேள்விப்பட்டேன். நான்
ம் இப்போ உள்ளுக்குள்ள என்ன என்ன மாதிரியான நிலைமை இருக்குது? இப்போ என்ன போலீஸ் சொல்லிடணும்?
அங்கே போலீஸார் நிற்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அங்கே வளமையாகவே அந்த இந்த பௌத்த கோயிலில் வந்து உள்ளுக்குள்ளே பௌத்த பிக்கு மாதிரி ஒருத்தரும் இருக்கிறில்லை, ஒரு ஆள் தான் இருக்கிறவர். அவரை விட வேற ஒருத்தரையும் நான் கண்டதான் ஞாபகம் இல்லை எனக்கு. மற்ற மற்ற பன்சாலைகளுக்கு போனீங்கன்னா பெரிய பெரிய ஆக்களும் சின்ன ஆக்களும் இருப்பினும், சின்ன சின்ன ப பௌத்த பிக்கு மாதிரும் இருப்பினும் இதில் இல்லை. கொஞ்சம் இடம் இருங்க அப்போ இதில் ஒருத்தரும் இல்லை. அதெல்லாம் கொழம்பு போயிட்டோம்னு நினைக்கிறோம். இப்போ நீங்கள் அதில் போய் உடைக்காமல் கொள்ளாமல் உடைச்சா கொண்டாலாம் நாட்டில் பெரிய பிரச்சனை வரும். நீங்கள் சும்மா போய் ஒரு கேட்டை உடைச்சி போட்டு வந்தால் அவங்க கொளுத்துவாங்க தெற்குல. ஆகவே அதை பாதுகாக்கிறாங்க. அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சது.
நல்லூரும் இந்த சட்டவிரோத வி- வி- விகாரையும் உண்டு உண்டு.
இது இது இந்து, அது அங்கே நல்லூர் வந்து இந்து கோயில்.
அதுக்கான இப்ப ம்
அது சட்ட ரீதியாக ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு நல்லூர் அந்த இடத்துல இருக்கையில் உங்களுக்கு தெரியும் தானே.
ஆமாம்.
நல்லூர் இருந்தது வந்து இப்போ சங்கிலியன் பூ எங்கட கிட்டு பூங்காக்கு அங்கால இருக்கிற இடத்துல சர்ச் இருக்கு தானே.
ம்.
சர்ச்சில் இருந்தால் நல்லூரில் இருந்தது. உங்களுக்கு அப்படி நீங்கள் பெரிய சட்டம் கதைக்கிறேன்டா போய் முதல்ல இந்த சர்ச்சை உடையுங்க. ஏனெண்டா சர்ச் இருந்த இடத்துல நல்லூர் இருந்தது. கோட்டை காட்டினா இல்லை எங்கட இந்த எங்கட
சார் எஸ்கியூஸ், கொஞ்சம் வழியை விடுவோம்.
சரி வரட்டு.
அப்படி படிச்சு பாருங்கோ. எங்கள்ட இந்த கோட்டை உள்ள அந்த கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டை கட்டினது வந்து நல்லூர் கோயிலுன்ற கல்லுகளால். சரிதான். நல்லூர் கோயிலை உடைச்சு சிங்க ஆங்கிலேயர் வந்து நல்லூர் கோயிலை உடைச்சு அந்த கல்லுகளை மனித சங்கிலியா நல்லூர்ல இருந்து கோட்டை வரைக்கும் ஒவ்வொரு ஒருத்தனை வச்சு கல்லை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் அந்த கோட்டை கட்டினது. நாங்கள் எங்கே உடைக்க ஆரம்பிக்கணும் முதல்ல அந்த கோட்டையை உடைக்கணும். ரெண்டாவது போய் அந்த கிறிஸ்தவ தேவாலயத்தை உடைக்கணும். அந்த கிறிஸ்தவ தேவாலயம் கட்டின இடம் தான் ஒரிஜினல் நல்லூர் கோயில் இருந்த இடம். அதை உடைக்கணும். உடைச்சு போட்டு தான் இங்கே இதை பற்றி கதைக்கணும். இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நல்லூர்ன்ற கரு கரு கற்பக கருவறைக்குள்ளுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமாதி ஒன்று இருக்கிறா சார் என்று சொல்கிறாங்க. நான் அதை அதை மூடி கட்டியும் இருக்கிறேன். ஸோ அதையும் உடைக்க எல்லாம் வேணும். ஆகவே முக்குத்தனமாக கேட்கக்கூடாது. நல்லூர் இதுவும் உண்டாண்டு இது ஒரு சட்ட ரீதி இல்லாத விகாரை என்று நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அது சட்ட ரீதி என்று நாங்கள் நினச்சி கொண்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு பரிபாலன சபை இருக்குது, எல்லாமே இருக்குது நல்லூருக்கு. நல்லூரை உடைக்க போகிறோம் எவனா ஒருத்தன் வந்துருண்டா அந்த முஸ்லீம்ல ஒரு ஐம்பது பேர் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய பேசாமல் இருப்பீங்களாடா நீங்கள்?
அண்ணா, மற்ற இன்னொரு கேள்வி உண்டு. இப்பட்ட இடம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. இங்கே அந்த அவர்கள் வந்து ஒரு சிறிய புத்தரை வச்சு வழிபட்டிருக்கிறாங்க.
கந்தரோட விகாரி.
இங்கேயும் தான் கந்தரோடையும் தான். இப்போ இது இதுக்கு பக்கத்துல என்ன?
கந்தரோட அப்போ நம்ம வரலாற்றை மாற்றாத கந்தரோட பௌத்தற்ற இடமே இல்லை. அது தமிழற்ற ஆதிகால தாலி இருக்கிற இடம். தாலி என்ன தெரியுமா? செத்தாக்களை உள்ளுக்குள்ள வச்சு மேலே இதாக கட்ட, அதுக்கு மேலே இவங்களை ஒரு கூரோண்டை வச்சுட்டு பௌத்த பிக்கண்ட போறாங்கடாப்பா இந்த வீடியோவோட.
ம் ம்
சரிதானே? அதை கொண்டு வந்து இதுக்குள்ள சேர்க்காத. அதை என்ன ஆராய்ச்சி செய்யவே இல்லை.
இல்லை, நான் என்ன
அதை இவங்க இப்போ பலாத்காரமாக பிடிச்சி ஆமிக்கு ஆமின்ற இதையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதுவும் பௌத்த இடம். அது ஒன்றும் தமிழ் கந்தரோடையில இப்போ இப்படித்தானே. இப்போ நாங்கள் கொழும்புல கொட்டாஞ்சேனையில் போய் பார்த்தாலும் நாலு தமிழர் இருக்கிறோம். அதுக்காண்டு கொழும்பு கொட்டாஞ்சேனை தமிழ் இந்துக்கள் வாழ்ந்த இடம் சொல்லல, அது கொழும்பு விளங்குற.
அண்ணா, இப்போ நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ இதில் வந்து அவர்களுக்கான பொதுவான ஒரு இடம் ஒன்று இருக்குது, அவர் முதல்ல வழிபட்ட இடம்.
ஓ ஓ ஓ ஓ வழிபட்ட இல்லையா?
ஆனால் அதை மீறி தான் உள்ளுக்குள்ள.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு இல்லை எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு வயசு போன தமிழ் ஐயா ஒரு ஆள் இருந்த பௌத்த பிக்குக்கு விகாரையை கட்டுக்கண்டு தண்டை காணியை எழுதி விட்டு போயிருக்கார்.
ம் ஆ ஆ
அந்த உறுதியை அந்த மனுஷன் வச்சிருக்குது. அதுதான் அந்த ஒன்பது ஏக்கர் ஒன்பது பரப்பு அல்லது பன்னெண்டு பரப்பு காணி. ஆனால் அதுக்கு பதிலாக இப்படி காடு வத்தி இருக்கே இப்போ கொண்டு வந்து இந்த காணிக்கெல்லாம் காட்டிட்டோம். விஷயம் தெரியாமல் காணிக்கெல்லாம் காட்டிட்டோம்.
ஓகே.
இப்போ அந்த ஒன்பது ஏக்கர் எங்கள்கிட்ட தந்துதானே ஆகணும்.
ம்
தந்தா வேண்டதுக்கு எங்கண்டாக்கள் ரெடியா? ரெடி இல்லை. மொத்தம் பதினெட்டு குடும்பத்தில் நாலு குடும்பம் ஏற்கனவே வந்து தங்கட காணியில் விடுவிக்க சொல்றதுக்கு ஓமன்னு சொல்லி கூட்டிட்டு போனது. மிச்சம் பதினாறு பேர்ல ஒருத்தருடையும் ஒரிஜினல் உப்பு இங்க நான் ஃப்ரீயாக லோயர் தரலாமடாப்பா உங்களுக்கு.
ம்
அஞ்சு சதம் நீங்கள் காசு செலவழிக்க வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் வழக்கு போடுறோம், லோயர் ஃப்ரீயாக தரலாம் உங்களுக்கு. ஆறு ஒரு ஆள் வாரீங்களா உண்டு எல்லாமே பேர் அந்த வெளிப்படுத்தல் ஒப்பண்ட ஒன்றை வச்சு கொண்டு தான் இருக்கிறோம். வெளிப்படுத்தல் ஒப்பு சட்ட ரீதியாக செல்லுபடியாது தெரியும் தானே உங்களுக்கு. வெளிப்படுத்தல் ஒப்பண்டா என்ன? உங்களுடைய அப்பா அம்மாண்ட காணியை நான் வந்து நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்கன்னு வைங்க, பரம்பில் ஒருத்தரும் இல்லைன்னு கொஞ்ச நாளை குப்பையை போட்டு எரிச்சு போட்டு சொல்ல நான் இதை மெயின்டைன் பண்ணி நான் பத்து வருஷம் மட்டும் போட்டு தேச வளமை சட்டத்தில் வெளிப்படுத்தல் ஒப்பம் முடிக்கிறது. இந்த காணி இவ்வளோ ஆளை நான் நான் பராமரிச்சுன்னா இது என்னுடைய காணி. என்றைக்கு ஒரிஜினல் காணிக்காரன் வாரானோ வீட்டை போகணும், அவ்வளோதான். சரிதானே? ஆகவே வெளிப்படுத்தல் ஒப்புகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இங்கே ஒன்றுமே செய்யலாம். உண்மையான இது இருந்தால் வாங்க நாங்கள் வழக்கு போட மாட்டேன்னு சொல்கிறோம் நாங்கள். அப்படி உண்மையான உப்பு இருந்தாடாப்பா நாங்கள் காணியே வேண்டி தர மாட்டேன் நான் சொல்கிறோம். அதுக்காண்டி அந்த விகாரை இருக்கிற அந்த விகாரையை கிளப்பிட்டு போடலாது தானே. இதில் சில்லறத்தனமான அரசியல் நடக்குது. இல்லை சிறிதரன் வந்து நிற்கிறார் வெக்க கேடு. ஏனண்டா தமிழ் ஜனத்தை சும்மா உசு பேத்தி உசு பேத்தி உசு பேத்தி இப்போ சிறிதரனை போய் இடைக்க சொல்ல மிச்ச மிச்ச ஜனத்தை வீட்டை போக சொல்லி போட்டு நானும் சிறிதரனும் போய் உடைக்கிறோம். வர சொல்லுங்க, ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு பழக்கம், நான் பத்தொன்பது நாள் ஜெயிலில் இருந்தேன் தானே, நான் அப்படியே இருந்துட்டு வருவேன். சிறிதரனையும் வர சொல்லுங்க.
மற்றதென்ன, இது தொடர்பாக நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு?
பாராளுமன்றத்தில் காய்ச்சா ஜனாதிபதியோட காய்ச்சாது பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்குள்ள அஸ்கிரிய மல்வத்து பீடம் ரெண்டும் சேர்ந்து ஜனாதிபதியை கூப்பிட்டு இதுக்கு முடிவெடுக்கணும்னு சொல்லி அப்போ என்ன கேட்டவே தமிழ் தரப்பில் யாரை வர போறீங்கன்ட்டு நான் சொன்னேன், வடமை எங்கட பொலிட்டிஷியன் வருவீங்க. இப்போ போய் குழப்பறான வேலை சிறிதரனும் காயந்திர மாதிரி தான் அதுக்கு முன்னுக்கு நிப்பினோம், நாங்கள் தான் போக போகிறோம். நான் சொன்னேன், நான் அந்த மாதிரி சில்லறத்தனமான மீட்டிங்களுக்கு எல்லாம் வரையில முடிச்சு வாங்கிக்கோ அப்படியா, அது அவ்வளோதான் நான் சொன்னேன். சரி, இது ஒரு சில்லறத்தனமான வேலை இதில் ஒரு பிரதேச சபைக்கு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்குது தானே பிரதேச உறுப்பினருக்கு இருந்த முப்பது பேருக்கு நூற்றம்பது பேர் நூற்றம்பது பேராவது நின்று போடாடி இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிக்கணும் வந்து என்ன பிரதேச உறுப்பினருக்காக மட்டும்தான் வந்து ஏன் மனுஷ பிள்ளைகள் வரையிலாது போராடுறேன்டா அடி. இப்போ இப்படி குழப்புறதால இப்போ நீ இப்போ கத்தி போட்டு குளறி இப்போ ஜெயிலுக்குள்ள போகிறதால இந்த வியாரம் போயிடுமா? இல்லை சும்மா ஒரு நுழைஞ்சுக்காண்டி கேட்குறேன் நான். போக மாட்டேன், நானும் வந்து கத்து வந்தானே. ஒன்றுமே நடக்காது. சட்ட ரீதியே இல்லாத விகாரையை சட்ட ரீதி இல்லாமல் உடைக்கலுமா உங்களால்? நான் சும்மா நோ சட்டத்தை பாவிக்கணும். வழக்கு போகிறதுக்கு யார் வாரீங்க? ஒருத்தரும் வரையில. யார்கிட்ட உறுதி இருக்குது? ஒருத்தரும் இல்லை. பிடிச்சி உள்ளிட்டு போய் இந்த அஞ்சு பேரும் உள்ளு கூட்டிகிட்டு போயிடாலும் சரியான கவலை எனக்கு. யாரோ சொன்ன ஓடு இருக்குது. கயந்திரமார் போனப்பெல்லாம் இப்போ இந்தியாவில் ஆமக்கறி சாப்பிட்டோன்னு இருப்பார், சரிதானே? ஆனால் இங்கே இந்த அஞ்சும் தான் போக போகுது. இன்றைக்கு ஒரு நாளைக்கு நானும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆமன்னு நினச்சிக்கொண்டு, நானும் மாநசபை உறுப்பினர் ஆமன்னு நினச்சிக்கொண்டு இந்த அஞ்சு இப்போ நான் ஜெயிலுக்கு போன இப்போ என்ன சாமான சொல்ற, ஜெயிலுக்கு போன பம்மலா விம்மலா என்னடா சொல்கிறது, செம்மல், ஜெயிலுக்கு போன செம்மல் நாளை போஸ்ட் போட்டு கொண்டு டிக்டாக் போட போகுது. நானும் ஜெயிலுக்கு போனா நானும் ஜெயிலுக்கு போனான். அப்படியே போலீஸ்கார சும்மா நின்றா அவன் மூக்க தொட்டா அவன் அடிச்சு உள்ளே போடுவான் தானே, அது வெற்றி இல்லை. பிள்ளைங்க ஏதாவது சனத்துக்கு பிரியோசனமான ஒன்றுக்கு போயிருக்கணும் முள்ளுக்கு இல்லை. என்ன செஞ்சவன் சொல்லும் போதால இப்போ இப்போ இருபது வருஷமாக கயந்திர மாதிரி இருக்கிறார் இந்த இதில். ஸ்ரீதரன் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இருக்கிறார். அப்பெல்லாம் கண்ணுக்கு தெரியல அந்த வியார. இவங்களுக்கு இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு உண்டு. தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் போராடினவங்களுக்கு செத்து போனான்டா, மண்ணுக்குள்ள போயிட்டான். கை கால் இல்லாமல் இருக்கிறாங்க, கண் இல்லாமல் இருக்கிறார்கள், சாப்பிட வடி இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பரதேசியல் தமிழீழம் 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 வந்து அங்கே நல்லூரடியில் தெளிவன்ற இடத்துக்கு யார் வாடகை எடுக்கிறதுக்கு அடிபாடு. அதுக்கு பிறகு திருப்பி எங்கேயா இது ஒன்று நடத்துறேன்னு சொன்னால் அதில் யார் கண்காட்சி வைக்கிறேன், அவ்வளோ கண்காட்சியும் அந்த இடமும் வாடகையும் தான் எங்கள்கிட்ட தமிழ் ஈழம். இப்போ போய் சொல்லி கொண்டிருக்கிறார் தங்களுக்கு இந்தியா வந்து ஆமக்கறி தருமாமண்டு. இந்தியா ஆமக்கறி தராது ராசா, எண்பத்தேழாம் ஆண்டு தராண்டபடியாக தான் எங்கள் டாக்டர் அடிச்சதுல தெரியும் அவங்க இந்தியாட்ட. திருப்ப இந்தியாட்ட நக்கிறதுல பிரியோசனம் இல்லை. இங்கே தையிட்டி வியாரம் இல்லாமல் போகுதுன்றவுடனே இப்போ அடுத்த பொலிட்டிக்ஸ் ட்ரை பண்ணிக்காங்க.
மூன்றாம் தேதி.
வீட்டுக்கு இப்போ இந்த காருக்கு சரிதான், இந்த காருக்கு யாராவது அரசியல்வாதியோ இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் கை வச்சா நான் என்ன செய்வேன்? வாய்க்கால பூவை வரும், வாய்க்கால பூவை வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது எந்த யாருண்டாலும் யார் முடிஞ்சா கையை வச்சுப்பேன், வாய்க்கால பூவை வரும். அப்படா அவன் இருக்கிற இடத்துல நீங்கள் டெய்லி வந்து ஏதாவது செய்வீங்கன்ற ஒரு பயத்தில் இருப்பேன். நாங்கள் போய் கொட்டாஞ்சனையிலையோ கொழும்புலையோ வெள்ளவத்திலையோ இருக்கிறோம். ஒரு முப்பது சிங்களவன் எனக்கு அடிக்க வலிக்கிறான். நான் எங்கே போவேன்? நான் போலீஸ்காரன்ட்ட தான் போய் பாதுகாப்பு கேட்பேன். பாதுகாப்பு கேட்டு அதை பெருசாக்கி அனுர அரசாங்கத்துக்கும் வேணும். இந்த இப்படி கொண்டு புகஞ்சு கொண்டு இருக்கிறது தான். இவ்வளோ யாருக்குமே போய் பிரச்சனையை முடிக்க ஒருத்தருமே புண்ணுக்கும் எனக்கும் எனக்கு பழக்கம், புண்ணுக்கும் மருந்து காட்டி எனக்கு சொரிஞ்சு பழக்கம் இல்லை. சரிதானே? வார எல்லா பேஷண்ட்டை புண்ணையும் சொரிஞ்சு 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 விட்டுட்டு அடுத்த முறை கொண்டு வந்து காட்டுங்க, இன்னும் கொஞ்சம் சொரிஞ்சு. அந்த நாய் வேலை நான் பார்க்குறேன் இல்லை. நான் வார சனத்தை சொல்கிறது டயபெட்டிக் இருக்கா, டயபெட்டிக்கை மாற்றி போட்டு மருந்து குடிச்சு போட்டு புண்ணை காயத்தை மாற்றண்டா, அதான் எனக்கு பழக்கம். பிச்சைக்காரனோட புண் மாதிரி எந்த நேரம் வாக்கு வேண்டியது யாரு? என்பிபி நாங்கள் வலியாமத்திலையா வேண்டினாங்க. எங்களுக்கு வாக்கு போட்டு தென்மராட்சி ஜனமும் இப்போ இங்கால தீவு பக்க ஜனமும் தான். அப்போ ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை. ஏன் வேற இப்போ போலீஸ் பாதுகாப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன்ட போலீஸ் பாதுகாப்பு எடுத்து போட்டு சிறிதரன் ஐயா அவன்ட எம்எஸ்டி பாதுகாப்பு எடுத்து போட்டு இங்கே வந்து குள்ளாருங்க. வெக்கமா இல்லையாடா? ஆ வெக்கமா இல்லையா? போறான்டா இப்படி போகணும் தம்பி, துணிஞ்சு. சரிதானே? ரைட், நன்றி, வணக்கம்.
சரி அண்ணா, நன்றி நன்றி.